ருக்கோ, என்னம்மா புக் அது?
ம். ராமகிருஷ்ணரோட அமுதமொழிகள் புக்குப்பா. அரவிந்த் சார் கிட்ட இருந்து படிக்கிறதுக்காக கேட்டு வாங்கிட்டு வந்த.
பேஷ், பாத்தியாடி என் பொண்ண என்ன புக்கு படிக்கிறா பாரு. இந்த காலத்து பசங்கள்லாம் கண்ட கண்ட புக்கை படிச்சுட்டு இருக்கும்போது ராமகிருஷ்ணர் புக்கை படிக்கிறா. அம்மா கூட ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு தரேன். ஃபோட்டோ நல்லா இருக்குல்ல? வா அரவிந்த்,
என்ன என்ன ஃபோட்டோ?
ராமகிருஷ்ணருடைய ஃபோட்டோ நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கு.
ஆமாம், இப்போ தான் ஆஃபீஸ்லேருந்து வரீங்களா?
இல்லை சார், வீட்டுக்கு போயிட்டு தான் வரேன்.
ஓ, அலமேலு அரவிந்த் காஃபி கொண்டா.
இல்லை சார் வேண்டாம், இப்போ தான் காஃபி சாப்பிட்டேன்.
என்னது? சரி, நீ போய் குடிக்க ஜலமாவது கொண்டா.
சரிண்ணா,
என்ன இவ்வளோ சங்கோஜப்படுறீங்க அரவிந்த்? உட்காருங்க அரவிந்த், உட்காருங்க. இது உங்கள் வீடு மாதிரி, எப்போ வேணா வரலாம். நீங்கள் ரொம்ப வித்தியாசமான ஆளாக இருக்கீங்க. முன்ன பின்ன தெரியாத மனுஷாளுக்கு ஓடி வந்து உதவுறது, இப்படி ஆன்மீக புஸ்தகங்கள்லாம் படிக்கிறது, சின்ன வயசுலேயே ரொம்ப பக்குவமாக இருக்கீங்க. அரவிந்த் கிருஷ்ணா, பேர்லேயே ஒரு அடக்கம் தெரியறது.
இந்தாங்கோ.
ருக்மணி, இப்போ அந்த புஸ்தகம் படிக்க போறீங்க?
ஏன்
இல்லை, குங்குமம் குமுதம் மாதிரி இருந்தால் எப்போ வேணால் படிக்கலாம். இந்த மாதிரி ஆன்மீக புஸ்தகம்லாம் காலையில் எழுந்த உடனே படித்தா நல்லது, மனசுக்கு இதமாக இருக்கும்.
நல்ல விஷயத்தை எப்ப படிச்சா என்ன?
கரெக்டாக சொல்கிறா என் பொண்ணு.
அந்த புக்கு கொஞ்சம் கொடுங்களேன், அதில் ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்குது, யானையும் கடவுளும். ரொம்ப நல்ல கதை, கொடுங்க எடுத்துறேன்.
எங்க இருக்கு?
இல்லை நீங்கள் கஷ்டப்படாதீங்க, நான் எடுத்துறேன், கொடுங்க.
ம்,
என்னடி, என்ன புஸ்தகம் இது? பகவத்கீதையா?
ஆமா, உனக்கு அதை விட்டா வேற புக்கு தெரியாதே. பாட்டி, ஒழுங்கா புஸ்தகத்தை அவர்கிட்ட கொடு.
என்ன புஸ்தகம் இது? ஓ, ஸ்ரீ ராமகிருஷ்ணரோட அமுதமொழியா? ச்சே, கண்ணாடி இல்லாம ஒண்ணுமே தெரிய மாட்டேங்கிறது. சின்ன வயசுல ஏதோ படிச்சது, இப்பெல்லாம் ஒண்ணுமே ஞாபகத்துக்கு வர மாட்டேங்கிறது.
ஐயோ, மத்தவ புஸ்தகத்தை இப்படியே ஹேண்டில் பண்றது? அவர்தான் அதுல ஏதோ கதை எடுத்து காட்டுறேன்னு சொல்றாருல, குடு.
என்ன கதை? எனக்கு தெரியாத கதையா?
அரவிந்த், என்னது எப்படி எப்படி இப்படி ஆயிடுது?
ஐயோ ஐயோ, என்ன சார் இது?
என்னது இது? ஒரே ரத்தம்.
அடடடடா,
ஐயோ,
ரத்தம் வந்துட்டு இருக்கு.
என்னண்ணா இது? ஐயோ,
ஐயோ, என்னாச்சு?
என்னாச்சு என்னாச்சு
எப்படின்னு
இருங்க,
இல்லை, ஒன்றும் இல்லை.
தெரியலடி.
ஜலம் கொண்டுறேன்.
அரவிந்த்? என்ன என்ன பண்ணீங்க? ஐயோ,
கிளாஸ் டம்ளரை அழுத்தி பிடிச்சதுல
என்னடி பார்த்துட்டு இருக்க? போய் பேண்டேஜ் கொண்டாடி, ரத்தம் வழியிறது பாரு.
இதை எடுத்துன்னு வரேன்.
போ,
அதில் கிராக் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
அப்பா நீங்க தள்ளுங்க, இப்படி வாங்க.
பார்த்து பார்த்துமா,
இங்க பாருங்க, இதுல கைய வச்சுக்கோங்க. பாத்து கைய காட்டுங்க.
மெதுவாம்மா மெதுவா.
ஐயோ, உங்களுக்கு கஷ்டம் கொடுக்குறேன்.
இல்ல இல்ல பரவாயில்ல.
இந்தாங்க அண்ணா,
எல்லாம் ஒன்னால் தாண்டி, சரியான முட்டாள் நீ. ஏண்டி வெளியாளு கொடுக்குற மாதிரி கண்ணாடி டம்ளர்ல ஜலம் கொடுப்பா?
என்னை மன்னிச்சிருங்க, ஏதோ தெரியாம.
இல்லை இல்லை, ஏன் தப்பு தானம்மா. நான் தான் கிளாஸ் டம்ளரை கொஞ்சம் அழுத்தி பிடிச்சேன், உடஞ்சி போச்சு. யாருக்காலே அது பற்ற போது. இந்த கிளாஸ் பீஸை நீங்கள்.
ஐயோ, நீங்க மறுபடியும் கிளாஸ் பீஸ் எல்லாம் தொடாதீங்க, அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். நீங்க கொஞ்சம் சும்மா இருங்கோ.
எங்க ஆத்துக்கு வந்து இந்த மாதிரி ஆனது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு அரவிந்த்.
ஏன் தப்பு தானே சார்?
இல்லை, ஒரு நிமிஷம் இருங்க.
கிளாஸை பார்த்து பிடிச்சிருக்க கூடாதா?
இல்லை, ஒரு வேகத்தில்.
கொஞ்ச நேரம் கையை அசைக்காம அப்படியே வச்சுக்கோங்க.
வாங்க அரவிந்த், டாக்டர் போய் பார்த்துட்டு அப்படியே நான் உங்களை வீட்டில் ட்ராப் பண்ணுறேன்.
சார், டாக்டர்லாம் வேணாம் சார். அது நான்
என்ன டாக்டர் எல்லாம் வேண்டாம், அப்பா தான் கூப்பிடுறாருல, டாக்டர் கிட்ட போயிட்டு வாங்க.
சரி டாக்டர்கிட்ட போகிறேன். ராமகிருஷ்ணன் வீட்டில் இருக்காரு, அவரை கூட்டிகிட்டு போகிறேன். நீங்கள் கண்டிப்பாக போகிறேன்.
கண்டிப்பா போகணும்.
நானே காரில் கொண்டு விட்டுறேன். ஒரு ஏடிஎஸ் போட்டுங்க வாங்க.
உங்களுக்கு ஸ்ட்ரெயின் வேணாம் சார், ஏற்கனவே கஷ்டம் கொடுத்துட்டேன். நான் வரேன். No problem, please. Sorry, sorry for everything. வரேன்.
நல்ல புள்ளம்மா.
பாப்பா என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்குறேன்ல.
எடுக்காமல் வருவேனா? இந்தாங்க.
என்ன இது கையில் கட்டு?
ஆமாம், கை கட்டு தான். இந்த கை கட்டு இவளோட கால் கட்டில் போய் முடியணும். முடியும். அண்ணே, நான் இங்கே இல்லைண்ணே, எங்கேயோ இருக்கேன்.
என்ன இது கையில் கட்டு காலில் கட்டு, நான் இங்கேயே இல்லை எங்கேயோ இருக்கேன்ற நீ என்ன சொல்கிறேனே புரிய மாட்டேங்குது எனக்கு.
ஐயோ, உங்களுக்கு எல்லாம் தெளிவாக சொல்லணும். சொல்கிறேன். நீங்கள் என்ன அவசர அவசரமாக அமிச்சிங்களா? அங்கே போனால் இந்த புக்கை அந்த ஐயரு அந்த ரங்கநாதன் வச்சுருந்தார். புக்கு இப்படியே மாறி மாறி பாட்டிக்கிட்ட போயிருச்சு. எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியலையா? அங்கேருந்து ஒரு கிளாஸ் எடுத்து அப்படியே ஒரு நசுக்கு நசுக்கின பாருங்க. கிளாஸ் உடஞ்சி கையெல்லாம் ரத்தம்.
ஐயோ,
அப்புறம் இந்த கிளாஸ் பீஸ் எல்லாம் ஒவ்வொன்றா எடுத்து க்ளீன் பண்ணி கட்டெல்லாம் போட்டது யார் தெரியுமா?
யாரு? லட்சுமி பாட்டியா?
ருக்மணிண்ணே, என்னோட ருக்மணி. நீங்கள் சொன்னீங்கன்னு அவசரத்தில் போயிட்டேன். எனக்கும் அந்த வீட்டுக்கு போகிறதுக்கு ஒரு சாக்கு தேவையாக இருந்தது. நான் கேட்குறேன், இந்த ஃபோட்டோ அந்த புக்லேயே இருந்தால் என்ன ஆயிருக்கும்?
என்ன ஆயிருக்குமாவா? இப்போ உன் வீட்டிலேருந்து போன அந்த புக்கில் அந்த பொண்ணு ஃபோட்டோ இருந்தா அவங்க என்ன யோசிப்பாங்க?
என்ன யோசிப்பாங்க?
ஆ, இந்த பொண்ணு ஃபோட்டோ உனக்கு எப்படி கிடச்சுன்னு யோசிப்பாங்கல்ல?
யோசிப்பாங்க, ஏதோ தற்செயலாக கிடச்சிதுன்னு நினச்சிக்கலாம். எனக்கு இது தற்செயலாக தானே கிடச்சிது.
கரெக்டு, தற்செயலாக கிடச்சதுன்றது உனக்கு தெரியும், எனக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியுமா? தெரியாதுல்ல. நீ அந்த பொண்ணை டாவு கட்டுறேன்னு நினச்சிட மாட்டாங்க?
நான் அதானே செய்கிறேன். இது அவங்களுக்கு தெரிஞ்சா என்ன, அவளுக்கு தெரிஞ்சா என்ன?
தெரியக்கூடாது.
ஏன் தெரியக்கூடாது?
ஏன்னா அந்த வீட்டில் இருக்கிறவங்களாம் உன்னை ரொம்ப நல்லவன் நினச்சினுக்கிறாங்க. இது நீ நல்லவன் தான், இப்போ தான் அந்த ஏரியா குடி வந்திருக்கிறோம், நீயும் அந்த வீட்டுக்கு அப்படி போய் வந்துனுக்கிற. ஆனால் அந்த பொண்ணை டாவு கட்டுறதுக்காக தான் அந்த வீட்டில் பழகி நல்ல மனுஷன் பேர் எடுக்கிற தெரிஞ்சு வச்சுக்கோ. அவங்களுக்கு உன் மேலே இருக்கிற ஒரு மரியாதை போயிடும். அதை அப்படி ஆயிடுச்சு வச்சுக்கோ, அப்புறம் லவ் குஸ்காயிடும். அதனால தான் சொல்ல தெரியக்கூடாது.
சரி, இப்போது தெரிய வேணாம்னா அப்போ எப்போ எப்போ எப்படி தெரியும்? எப்போ தெரியும்?
ஆ, அப்படி வா வழிக்கு. இப்போ அந்த பொண்ணுடைய ஃபோட்டோ எப்படி தானாக உனக்கு கிடைச்சிதோ, அந்த பொண்ணுடைய பேர் எப்படி தானாக உனக்கு தெரிஞ்சுதோ, எப்படி அந்த பொண்ணு தானாக உனக்கு காட்சி அளிச்சுதோ, அதே மாதிரி அந்த பொண்ணை நீ லவ் பண்ணுற விஷயமும் தானாக தெரியட்டும். அது வரைக்கும் அவசரப்படாத நீ.
நீங்கள் சொல்கிறதுல பாயிண்ட் இருக்கு.
ஆ,
அப்பப்போ நீங்கள் கூட நியாயமாக பேசுகிறீங்களே.
உன் கூட சேர்ந்துக்கிறேன்ல.
ஆ, உடனே சோப் அடிச்சிருவீங்களே. ஆனால் உங்கள்கிட்ட ஏதோ சொல்லணும்னு நினச்சேன்.
பைக்கு துடைக்கணும்னு சொல்லி எவ்வளோ நாளாச்சு? தொடச்சிங்களா?
ஐயோ, அது இந்த ஃபோட்டோ டென்ஷன் வந்துட்டேன்னா தொடைக்க மறந்துட்டேன்பா.
அதுக்கு ஒரு காரணம் சொல்லுவீங்க. இது இந்த செருப்பு யாருது? எவனோ ஒருத்தன் வந்து என் செருப்பை போட்டுக்கிட்டு அவன் செருப்பை விட்டுட்டு போயிருக்கான். அவன் ருக்மணியை பார்க்க வந்திருக்கான். எனக்கு தெரிஞ்சாகணும் அவன் யாருன்னு தெரிஞ்சாகணும். எனக்கு தெரிஞ்சாகணும்னா இப்பவே.
ஐயோ, ஒரே நாளே இவ்வளோ கேள்வி கேட்டால் பதிலுக்கு நான் எங்கே போகிறது?
இல்லை இல்லை முடியாது. எனக்கு இப்போ யாருன்னு தெரிஞ்சாகணும். அவனை நான் சும்மா விட போகிறதில்ல.
ஆ, அவன் யாருன்னு தெரிஞ்சாகணும், உடனே போய் அவனை பழி வாங்கணும். ஏன்னா நீ எதுக்குமே வெயிட் பண்ண மாட்ட. என்ன ஒன்று, அவனை பழி வாங்கிட்டு அவனை நீயே ஃப்ரெண்ட் ஆக்கிவ. இது இப்படி தான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும்னு. கண்டிப்பாக நீ தெய்வம் கிடையாது, ஆனால் அரசன் நீ, கிங்கு நீ. என்ன ஒன்று அப்பப்போ தண்டனை கொடுத்துட்ற, இன்னொன்று தெய்வம் மாதிரி மன்னிச்சிடுற, மறந்துடுற, எதையும் மனசில் வச்சுக்க மாட்டேன்ற. நீ காடா கிங்கா எனக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குது, ஒரே குழப்பமாகுது.
நான் உங்களுக்கு நீ தண்ணி வாங்கி கொடுக்க மாட்டேன். நான் காடும் இல்லை கிங்கும் இல்லை, அரவிந்த் கிருஷ்ணா.
சரி, அரவிந்த கிருஷ்ணா தான் நீ. இது என்ன மன்னிச்சிருப்பா, மனசில் எதையும் வச்சுக்காத. என்னால் தான் உனக்கு இவ்வளோ பெரிய கட்டு, தெரியாமல் பண்ணிட்டேன்ப்பா.
அண்ணா, நீங்கள் தெரிஞ்சு எனக்கு ஒன்றும் நல்லது செய்ய போகிறதில்ல. நீங்கள் தெரியாமல் செஞ்ச நல்லது இது. அதனால எனக்கு இதில் சந்தோஷம்தான், விடுங்க.
சரி வா, டாக்டர் கிட்ட போகலாம்.
பார்த்தீங்களா, உடனே தெரிஞ்சே ஒரு தப்பு பண்ண பார்க்குறீங்களே.
டாக்டர் கிட்ட போகிறது ஒரு தப்பா?
இது யார் போட்ட கட்டு? ருக்மணி. ருக்மணி போட்ட கட்டு. நான் பிரிக்க மாட்டேன். உங்களுக்கு தெரியுமா எனக்கும் அவளுக்கு இருக்கிற 7 ஜென்ம உறவை பற்றி? முடியாது, பிரிக்க மாட்டேன்.
பிரிக்காத. காயம் ஆறுன பிறகும் கட்டோட திரி, தலையை கழிச்சு விட்டுக்கோ, ட்ரெஸ்ஸை கீச்சிக்கோ, தெரு தெருவா பைத்தியக்காரன் மாதிரி ருக்மணி ருக்மணின்னு கத்திட்டு அழு. எனக்கு என்ன தண்ணி வாங்கி தர மாட்டேன்னு சொல்லிட்டல நீ? ஸ்கூட்டரை தொடங்காமே வீட்டுக்கு போகிறேன் போ.
அப்பா, நான் போய்ட்றேன்ப்பா.
எங்கடா கிளம்பிட்ட? ஆர்த்தியாத்துக்கா?
இல்லைப்பா, நான் இன்ஸ்டியூட் பண்ணிருக்கேன்ப்பா.
கல்யாண பேச்சு எடுத்தாச்சுங்கிற தைரியத்தில் ஆர்த்தியாத்துக்கு போக வர இருந்தியானா காலம் முறிச்சிருவேன் ராஸ்கல்.
சத்தியமாக வேற எங்கேயும் போகலப்பா. உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் மாப்பிள்ளைக்கு ஃபோன் பண்ணி கேளுங்கப்பா.
ஆமாம், உன் லட்சணத்தை மற்ற வாழ்க்கை வேற கேட்டு தெரிஞ்சுக்கணுமாக்கும். அதான் உன் மூஞ்சியும் மோரையும் பார்த்தாலே தெரியறத. இன்ஸ்டியூட் வேண்டாம், ஒரு மண்ணு வேண்டாம். நீ படித்து கிழிச்சு தான் இந்த ஆத்தா காப்பாற்றுங்கிற அவசியம் இல்லை. கண்ணனோட போய் கடையை பார்க்குற வழியை பாரு போ.
என்ன அவனுக்கு என்ன வயசாயிடுத்து? இப்பவே கடையில உட்கார சொல்றே, படிக்கட்டுமே.
வாயை மூடுறி. இவன் விஷயத்தில் எல்லாமே வயசுக்கு மீறின காரியமாக தான் நடந்துட்டு இருக்கு. கல்யாணத்துக்கு தேவையில்லாத வயசு கடைக்கு போக மாத்திரம் தேவைப்படுறதோ?
கடைய பாத்துக்க தான் கண்ணன் இருக்கானே.
எல்லாத்துக்குமே கண்ணன் இருக்கான்னா அப்புறம் இவன் எதுக்கு பொதிகால மாதிரி தெரு தெருவா தெரியறதுக்கா?
இன்னும் ஒரு வாரத்தில் அவன் பொண்டாட்டி ஆற்றுக்கு வந்துட போற. அவன் முன்னால் அவன் படிக்க போறேன்னா ஊர் சிரிக்குண்டி.
அவன் என்ன பெருசா தப்பு பண்ணிட்டான்? ஊரு உலகத்துல செய்யாத தப்பு செஞ்சுட்ட மாதிரி இப்படி வாட்டி எடுக்கிறாளே.
இந்த குடும்பம் குட்டிச்சவரானதுக்கு காரணமே நீதாண்டி. எல்லாத்துக்கும் செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து திமிரெடுத்து திரிய விட்டுருக்க. உனக்கு என்ன ஆத்துக்குள்ளே வளைய வந்துட்டு இருக்க, வெளியே போய் பாரு. இந்த சின்ன வயசுலேயே கல்யாணமான மூஞ்சில காரி துப்புறா.
ஆமா, நான் தான் அவனை லவ் பண்ண சொன்னேன். அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில பழிய தூக்கி என் தலையில போடுங்கோ.
எங்க வேணாலும் சொல்ல வேண்டி, உனக்கு பிள்ளைல வளர்க்க தெரியல, வளர்க்க தெரியல, வளர்க்க தெரியல. உன்னாலதான் ராகவன் தம்போக்கில் போயிட்டான், இவன் தத்தாரியா தெரிஞ்சுட்டு இருக்கான். ஆரம்பத்திலேயே இவாளெல்லாம் கண்டிச்சு வளர்த்திருந்தா நம்ம கைமீறி இந்த பசங்க போயிருக்கவும் மாட்டா. நானும் கண்டவன் முன்னால் தலை குனிஞ்சிருக்க வேண்டாம். எல்லா தப்பும் உம்பேர்ல தாண்டி.
ஆமா, தப்பெல்லாம் என் பேர்ல தான், மன்னிச்சுடுங்கோ. இந்தாங்கோ இந்த ஆத்து சாவி. இனிமே இந்த ஆத்துக்கும் எனக்கு எந்த சம்பந்தமும் இல்ல. நீங்களாச்சு உங்க பிள்ளைங்களாச்சு, உங்க பிள்ளைங்களை நீங்களே பாத்துக்குங்கோ.
எல்லாத்தையும் சிக்கலாக்கி வச்சுட்டு இப்ப நான் போறேன்னா என்ன அர்த்தம்? சாமர்த்தியமா பேசுற மாதிரி நினைப்ப போயேன். பயமுறுத்துறிய? 8 ஊருக்கு பார்த்து வேண்டி. கண்ணா ஒத்தா இருக்கான், அவனை வச்சு இந்த குடும்பத்தை செட்டில் பண்றானா இல்லையான்னு பாரு. பெருசா பேச வந்துட்டான்.
என்ன வச்சு சரி பண்ண போறியா? ரொம்ப சந்தோஷம், thank you very much. ஆனா அதுக்காக அவன் இவன் என்ன மரியாதை குறைவா நீ பேசப்படாது பாரு.
நான் சொன்னது உங்களை இல்ல, என் பிள்ளை கண்ணனை.
அவனை வச்சு சரி கட்ட போறியா? Good good. ஆனா அவனும் கல்யாண விஷயத்துல முரண்டு பண்ண மாட்டாங்கிறது என்ன நிச்சயம்?
நீங்க எதை மனசுல வச்சுன்னு பேசுறேங்கிறது எனக்கு நன்னா தெரியும். பார்த்துட்டே இருங்கோ. என் கண்ணை என் பேச்ச மீறவே மாட்டான். அவனை வச்சுன்னு இந்த குடும்பத்தை செட்டில் பண்றேனா இல்லையான்னு பார்த்துட்டே இருங்கோ.
Good, best of luck. கைய குடுறா.
சோழ பிரம்மகத்தி சொன்னது காதுல விழலையா? இன்னும் எதுக்கு தடி பிரம்மமா நின்றுருக்க? கடைக்கு போய் தொலைய
சரி சரிப்பா.
போங்க, எல்லாரும் போங்க.